பாபு, இது என்ன இடம்னு தெரியுதா?
அதான் மேட்டூரோட வாய்க்கால் தண்ணி நம்ம ஊருக்கு.
ஆமா.
வாய்க்கால் தண்ணி தான்.
ஆமா.
மேட்டூரோட அந்த வடக்கு பக்கத்துல இருந்து
அதாவது மேட்டூர்ல இருந்து ஒரே வாய்க்காலா வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இடையில ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா பெரிய பள்ளமோ என்னமோ ஒரு ஏரியாவுல இருந்து இந்த பக்கம் வந்து கிழக்கு பக்கமா பிரிச்சு விடுறாங்க.
அது ஆத்த கடந்து குழாய் மூலியமா.
அதாவது ஆத்த கடக்கிறதுக்கு பைப்பு வழியா வந்து தண்ணி இங்க கொண்டு வந்து இது பண்ணிருக்காங்க.
இந்த ஊர்ல வந்து மேல அந்த மாதிரி.
ஆமா, அது இந்த ஏரியாவுல வந்து இப்படி தண்ணி மேல வருது.
மேல ஏறி.
ஏன்னா இது ஃபோர்ஸா வரணும், ஆனா இது உயரமா இருக்கிறதுனால அது ஸ்லோவா வருது.
ஆமா.
இப்ப இந்த பக்கம் எடுத்தாச்சு, இப்ப அந்த பக்கம் போய் எந்த மாதிரி தண்ணி அங்க உள்ள இறங்குதுன்றதை விட அது பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனா ரோட்டை கடந்து போறப்ப அந்த பைப்பு வழியாவே நம்ம போவோம்.
இது வந்து நம்ம ஊருக்கு வர வாய்க்கால் தண்ணி.
ஆமா, இது நம்ம ஆமா, இது பள்ளிப்பாளையம் வரைக்கும் போகுது.
பள்ளிப்பாளையம் வரைக்கும் வர வாய்க்கால் தண்ணி. வர வாய்க்கால் தண்ணி.
இதை இதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இங்க இருந்தா நம்ம ஊருக்கு அந்த சடைமலைன்னு வர வாய்க்கால்.
ஆமா ஆமா ஆமா, இந்த வாய்க்கால் தான்.
ஓகே.
ஓகே, இதுக்கப்புறம் கன்யூஸா போய் பார்ப்போம். ஏன்னா அந்த பைப் ஓரம் இல்ல அந்த பைப் ஓரமே வந்து பாலம் போட்டிருக்காங்க. அதுல டூ வீலர் போலாம், போய் பார்க்கலாம். எப்படி எந்த அளவுக்கு அந்த பக்கம் தண்ணி இறங்குறத பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல.
வாய்க்கால் எங்க இருந்து வருது? இங்க இருந்து ஸ்டார்ட்.
இப்ப இருந்து அந்த பாலத்தோலியே உன்னை கூட்டிட்டு போறேன் பாரு.
இது மாதிரி எவ்வளவு ஹைட்டு அந்த இடத்துல முன்னாடி பார்க்கலாம். இது ஹைட்ல கீழே
அதனால தண்ணி மெதுவா கொப்பளிக்குது.
மெதுவா வருது. ஆமா, தண்ணி வர ஃபோர்ஸ்ல வருது அப்படியே. இந்த ஹைட் இருக்கு. இந்த ஹைட்டுக்கு மேல அது மாதிரி கீழே அது இறக்கம்.
கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகுது.
ஆமா, எவ்வளவு ஹைட்டு. என்ன ஊரு பாரு, கோல்நாயக்கன்பட்டி ஊராட்சி. இந்த மேட்டூருக்கு அடுத்து அந்த கோல்நாயக்கன்பட்டி ஊராட்சி, அதுலதான் வந்து அந்த தண்ணி மேல வந்து இந்த சைடு வந்து கிழக்கு பார்க்க வாய்க்காலுக்கு வருது. இதுவும் அந்த வாய்க்கால் தண்ணி நிலத்துக்கடியே குழாய் பதிச்சு அங்க மேல உயரமா போகுது. சின்ன டூ வீலர் போற மாதிரி தான் விட்டுருப்பாங்க. இருக்கு வழி இருக்கு, அடைச்சிருக்காங்க. டூ வீலர் போற மாதிரி தான் விட்டுருக்காங்க.
கார் போற அளவுக்கு இருக்கு.
ஆனா டூ வீலர் போற மாதிரி விட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஆத்த கடந்து தான் வருது.
ஆமா, இது வந்து இந்த பைப்பு வழியா வந்து தண்ணி அங்க வந்து கொப்பளிக்குது.
இவ்வளவு பெரிய பைப் இது வழியா தான் வந்து நம்ம குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் இந்த சைடு வர எடப்பாடி இந்த பக்கம் வர வாய்க்கால்லாம் வந்து இந்த பைப் வழியா தான் இந்த ஆத்தை கடந்து நம்ம அந்த இடத்துல கோல்நாயக்கன் இரும்பு பைப்பு.
பைப்பு கிடையாது, இரும்பு பைப்பு.
இந்த கோல்நாயக்கன்பட்டி ஊராட்சி இருக்குல்ல, அதுல வந்துதான் வந்து மேல வருது. இங்க பாருங்க ஆறு, அங்க பேரேஜ் தெரியுதா? அது என்ன பேரேஜ்? அது ஏதோ குப்பனூர் தாண்டி ஒரு பேரேஜ்.
இந்த பக்கம்
மேட்டூரை தாண்டி மேட்டூருக்கு முன்னாடி கோல்நாயக்கன்பட்டி ஊராட்சி. இதுக்கு அடுத்ததான் முதல் பேரேஜ் ஆரம்பிக்குது.
அந்த பாலமலையோட மலைத்தொடர். நம்ம ஊருக்கு தண்ணி வர வாய்க்காலோட இது இப்பதான் பார்த்துருக்கோம். ஓகே, ரெண்டு பைப் போட்டுருக்காங்க பாத்தி. ஆமா, அதான் ஒரு பைப் போட்டுச்சுன்னா ரெண்டு பைப் போகுது.
யாரும் வாழ்க்கை.
இங்க வந்து கீழே இறங்கிட மாட்டிருக்கிறான்.
வந்து இறங்குது. நீ முட்டி பத்திரமா பத்திரமா வச்சுக்க.
இதுக்கு அடியில தான் வந்து, ஆமா ஆமா, தண்ணி.
இந்த இடம் மேட்டூருக்கு முன்னாடி காவேரி கிராஸ் அப்படிங்கிற ஊர். இந்த ஊரில் தான் வந்து அந்த வாய்க்கால் கிராஸ் பண்ணி இப்படி வருது. இந்த இடத்துக்கு பேர் காவேரி கிராஸ். காவேரி ஆற்றை கிராஸ் பண்ணி இந்த வாய்க்கால் கொண்டு போகிறதுனால காவேரி கிராஸ்னு வந்திருக்கோம். என்னன்னு தெரில.
இந்த நேர் தான் வந்து இது கட்டியிருக்காங்க. அந்த கம்பி கட்டியிருக்காங்கன்னா வாய்க்கால் தான் அங்க பாருங்க, அந்த இடத்துல இருக்கு. வந்துட்டோம், அந்த பைப்புக்கு போற இடத்துக்கு வந்துட்டோம். எழுதிக்கலாம். இங்கே தான் வந்து அந்த வலது பக்கம் இருக்கிற வாய்க்கால வர தண்ணி வந்து இங்கே தான் வந்து பிரிஞ்சு, நம்ம இப்போ வரும்போது காமிச்சிட்டு வந்தோம்ல, ஆற்றுல ஆற்றை தாண்டி ஒரு குழாய் பதிச்சிருந்தாங்களா, பைப் பதிச்சிருந்தாங்களா, அங்கே வந்து பைப்புக்கு போகிற தண்ணி இந்த இடம் தான்.
இல்ல, இந்த இடத்துல தான் வந்து தண்ணி உள்ள இறங்குது.
இந்த ஊர் பேர் வந்து காவேரி.
ஆமா, காவேரி கிராஸ். இது வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரியும். ஒன்னு மேற்கு வாய்க்கால், இது வந்து கிழக்கு வாய்க்கால். இப்ப அந்த இடத்துல கிழக்கு வாய்க்காலும் மேற்கு வாய்க்காலும் பிரியிற இடத்துல போய் நம்ம இப்ப இது ரெண்டு இடத்துல பிரியுது. அது வந்து மேற்கு வாய்க்கால், இது வந்து கிழக்கு வாய்க்கால்.
ஓ, இப்படி இந்த வர வாய்க்கால் வந்து, ஓ, இந்த கிழக்கு பக்கம் அந்த வாய்க்கால் இப்படி பிரியுது, மேற்கு பக்கம் பிரியுது.
இது வந்து மேற்கு பக்கமும் பிரியுது.
அருமை. மேட்டூர் டேம்ல இருந்து வர வாய்க்கால் தண்ணி வந்து ஒரே வாய்க்கால்ல வந்து இந்த சைடு வந்து கிழக்கு பக்கம், அந்த நம்ம சைடு எடப்பாடி, குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் இந்த பக்கம் போற வாய்க்காலுக்கு போற தண்ணி. இது வந்து இந்த சைடு
மயிலம்பாடி, அப்படியே வந்து காடையாம்பட்டி ஏரி வரைக்கும் போகுது. கிழக்கு கரை வாய்க்கால் இது. இது வந்து அப்படியே பிரிச்சு விடுறாங்க. இந்த இடத்துலதான் வந்து ரெண்டா பிரியுது. இந்த இடத்துல தான் பிரியுது. அது அப்படி போகுது, இது இப்படி வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா தண்ணி வந்து இப்படி வந்து அப்படியே கட்டாகி வருது. மொத்தம் மூணு மதவு இருக்கு.
தண்ணியோட அளவுக்கு தகுந்த மாதிரி.
ஆமா.
எத்தனை மாதிரி திறந்துருக்காங்க? எல்லாமே திறந்துருக்காங்க.
எல்லாமே ஓப்பன். இது வந்து தண்ணி கிழக்கு கரை போறது. இது அப்படியே ஒட்டுக்கா வருது. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மேற்கு கரை பிரியுது.
இது வந்து மேற்கு கரை பிரியுது. இது சூப்பரா இருக்குது. இது அந்த பக்கம் தண்ணி இருந்து இந்த பக்கம் அப்படியே மேற்கு வாய்க்காலுக்கு தண்ணி ஊத்துது. மேற்கு வாய்க்கால் போறது. இதுலதான் தண்ணி அதிக ஃபோர்ஸா இருக்கு. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டா வந்து ஊத்துறதுனாலே என்னவோ தெரியல, அருமையா இருக்கு. பாபு மேல நிக்கிறான். இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா மேற்கு கரை. இது அப்படியே மேட்டூர்ல இருந்து வர்றது. இது அப்படியே கிழக்கு கரை அப்படியே போறது, கிழக்கு கரை வாய்க்கால். ஓகேவா?